தம்பி வணக்கம்ப்பா. அபி நேதாஜி அம்மா மல்லிகை தேவர் பேசுகிறேனே.
ஆ சொல்லுண்ணே. நான் தெரியுதுண்ணே தெரியுதுண்ணே. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீ என்ன நல்லா இருக்கியா? என்ன ஒரே சோகமாக இருக்க?
இல்லைண்ணே, என்னத்த சோகம்? சோகமெல்லாம் கிடையாது, வருத்தம்தான்.
ஆ ஆ
என்ன வருத்தம்னா, அந்த திருமாறன்ஜி இருக்கார்ல, தென்னிந்தியா ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை வச்சு நடத்தி கொண்டு இருக்கிறார்.
ஆ
அவர் வந்து இப்போ பார்த்தோம்னா ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி தேவர் ஜெயந்தியை ஒட்டி ஜாதி கலவரத்தை உண்டாக்குவோம் அப்படி இப்படின்னு சொல்லி உங்க மேலே என் மேலே ஒரு இது கொடுத்திருந்தாரு, பொய்யான பெட்டிஷன்.
ஆ ஆ ஆமாம்.
தேவர் ஜெயந்தி முடிஞ்சுச்சு. தேவர் ஜெயந்தி நல்லபடியா ஒரு சண்டை சத்தரவுலாம் முடிஞ்சுச்சு.
ம்
ஆமா, ஏன் வந்து அவரு தமிழக முன்னேற்ற கழக கட்சியும் துணைக்கு கூட்டு போய் இது பண்ணாங்க. தேவர் ஜெயந்தி நல்லபடியா முடிஞ்சு எந்த பஞ்சாயத்தையும் எந்த பிரச்சனையும் ஆகல.
ம் ம் சரிப்பா.
புரியுதா?
புரியுது புரியுது புரியுது.
அப்ப இவர் எதுவுமே ஆகல. அப்ப இவரை தூக்கி ரிமாண்ட் பண்ணி வைக்க வேண்டியதானே? ஏன் அப்படி போய் இந்த மகேந்திரன் ராம், ஆமா அவரோட அவர் சொல்லி மகேந்திரன் போய் கொடுத்தாரு, எந்த பிரச்சனையும் எதே ஆகல.
ஆ
பொழுதனைக்கு இப்படி பெட்டிஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல. அப்ப அந்த மகேந்திரனை தூக்கி வந்து கண்டிப்பா அப்படி பொய்யான பெட்டிஷன் கொடுக்குறவங்கள பூரா ஃபர்ஸ்ட்
ஆ
அதை ஃபுல்லா ஃபர்ஸ்ட் விசாரிக்கணும், என்ன ஏதுன்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாப்பா.
மகேந்திரன்ற நபர் வந்து எப்படின்னா,
ம்
அவர் மேல ஒரு பிசிஆர் வழக்கு இருக்கு. அப்புறம் சேர்மேன் கூட எங்க சண்டை ஓட்ட வழக்கு இருக்கு.
ம்
அவரு கொஞ்சம் அங்க ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு எங்க தேனிக்குள்ள
ம் ம்
மகேந்திரன். அவர் அவர் வந்து ஏன்ட்டே போன போட்டு அன்னைக்கு மிரட்டினவர் தான் முத.
ம்
நம்ம நல்ல நட்பு சமுதாயம், நாய்க்கர் சமுதாயம் இந்த இத்தனைக்கும் அவங்கெல்லாம் பார்த்தோம்னா நம்மகிட்ட ஒரு மாமே மச்சனை அப்படிதான் நல்லா ஒரு பழகுவாங்க.
ம்
எதுனாலும் ஒரு அண்ணன் தம்பி போல நல்லா ஒரு என்னப்பா எதுனாலும் நல்லா ஒரு நீட்டா ஒரு பழக்க வழக்க முறையில.
ம் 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 ம்
ஆனா எனக்கு என்ன மன வருத்தம் அளிக்குதுன்னா, எதுவுமே தெரிய மாட்டேங்குது, என்ன ஏதுன்னே தெரியல.
சரிப்பா.
ஆனா தூக்கி உள்ள வைக்கணும். நம்மளை பத்தி திருமானஜி நம்ம என்ன பேசணும்? திருமானஜியை பேசணும்னா அப்ப கரிகாலன்ற ஒரு நபர் வந்து தேவரை அவதூறா பேசுவாரு,
ம் ம்
அவதூறா மேடையெல்லாம் போட்டு பேசுவாரு. மர அடுத்து மறுநாள் அந்த நபர் என்ன செய்யறாரு, திருமாறன்ஜியை பார்த்து கத்துக்குங்கடா மறவர் சமுதாயம், கள்ள சமுதாயம், அகமுடையார் சமுதாயம் சொல்லி மொத்தமா சொல்றாரு.
ம் ம்
அப்ப இருக்கிறவங்களுக்கு கொதை கொலிக்காதா கொதிக்காதா? கேட்க தானே செய்வோம்.
எல்லாத்துக்கும் கேட்கத்தான் செய்வோம், கேட்காம போவோம்.
திருமாறன்ஜியை நான் கேட்டேன், நீ என்னண்ணே போய் அங்க என்னண்ணே வக்காலத்து வாங்குறியானே?
ம்.
ஏன்னா இப்படி பண்ணிட்டுற அப்படின்னு சொல்லி நான் கேட்க தான் செஞ்சேன். இது கேட்ட உடனே அவங்க நிர்வாகி பூரா அப்படியே இதாயிட்டாங்க.
ம்.
பூரா போர்க்களத்துக்கு போன மாதிரி மொத்தமாக தமிழக முன்னேற்ற கழக கட்சியும் ரெண்டு கட்சியும் கூட்டு போய் அப்படியே பெட்டிஷனு, அதே இந்த இந்த பெட்டிஷனு தேவர் ஜெயந்தி வரும் தேவர் ஜெயந்தி அன்னைக்கு ஜாதி மோதலை உண்டாக்கும்.
ம். ம். ம்.
எந்த எந்த ஜாதி மோதல் நடந்துச்சா பார்த்தாங்க. நல்லா நீட்டாக முடிஞ்சிச்சு தேவர் ஜெயந்தி.
ம். ம்.
ம் ஆனால் கண்டிப்பாக இவர் இப்படி பண்ணுறாரு.
ஆமாப்பா.
BJP யில் நீ உங்களுக்கு எதுவும் எம்எல்ஏ சீட்லாம் தர போகிறது கிடையாது.
ம்.
ஏன்னா இவர் வந்து இவர்கிட்ட ரெண்டு சமுதாயம் கூட இருக்குன்னு நினைக்கிறாரு. அவங்க சமுதாய மக்கள் அவங்க சமுதாயத்துக்கு தான் அவங்க தலைவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. நம்ம சமுதாய ஓட்டு கூட இவருக்கு வந்து இனிமேல் இவர் ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கு நின்னா கூட ஒரு வாக்கு கூட மதுரை மாவட்டத்தில் செலுத்த மாட்டாங்க.
ம்.
இவர் போட்ட மாநாடுக்கே வந்து இருக்கிற பெரிய வயசான அங்கே இருப்பாங்க பெரிய அம்மா, எப்படி சொல்ல, பெரிய பெரியவங்க வயசானவங்க அம்மா, அந்த மாதிரி கிழவி இருக்கிறவங்களுக்கு பூரா இரநூறுவா பணம் கொடுத்து
ம். ம். ம்.
கூட்டு போனார் மாநாட்டுக்கு.
ம்.
இவர் என்ன சும்மா அந்த கூட்டத்துக்கு பணம் கொடுத்தா என்ன, யாருதான் இந்த நிறைய பேர் யாராச்சும் இருப்பாங்களா? பாவப்பட்டவங்க அப்ராணிப்பட்ட மக்களை பூரா மாநாடு கூட்டு போனார். அந்த மாநாடு அதெல்லாம் எல்லாமே இருக்கு, நமக்கு தெரியும் பூரா. இதே இது ஜான் பாண்டி அவரை அழைத்தார் எங்க இவரோட மாநாடுக்கு.
ஆ சரிப்பா.
அழைப்புதெல்லாம் போட்டு பயணமா இருந்தாரு.
ம்.
ஆனா அவர் தன்மானமா இவர் மாநாடுக்கெல்லாம் கலந்துக்கல.
ம்.
அவ அன்னைக்கு பார்த்தா அவங்க சமுதாய, ஆமா, ஒரு நபருக்கு அவங்க சமுதாயத்தை அவங்க கட்சியை சேர்ந்த ஒரு நபருக்கு கல்யாணம்.
ம். ம்.
அந்த கல்யாணத்துக்கு அட்டன் பண்ணிட்டு போனார் மதுரையை ஒட்டி வந்து.
சரிப்பா.
இவர் மாநாடுக்கெல்லாம் வரலையா அவரு?
ம். ம்.
அவரு அவர் வந்து தன்மானத்தோட இருக்காரு. யாரு? ஜான் பாண்டி.
ம்.
இவர் என்ன நினைக்கிறாரு, இந்த சமுதாயத்தை வச்சுக்கிட்டு நம்ம இருக்கிற நம்ம ஆளு, அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த சமுதாயத்தை கூட வச்சுட்டு கூட இருக்கிற நம்மளை போல ஆட்கள், அப்புறம் நம்ம ஒரு அண்ணன் வதிலை செல்வம் அண்ணன் இருக்காரு, அவர் மேலே பிசிஆர் வழக்கு போட சொன்னவர்.
ம். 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 ம்.
எப்படி இந்த மாதிரி பிசிஆர் வழக்கு போட சொல்ல, இந்த மாதிரி வச்சு கூட வச்சுக்கிட்டு ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்து நம்மளவே காலை வர்றதுக்குன்னு நினைக்கிறார். எனக்கு என்னன்னு தெரியல, அந்த மாதிரி நினைக்கிறாரா என்னன்னு.
ம்.
அதே மாதிரி ஜான் பாண்டி அவர் வந்து மொத எப்படி இல்லையோ இப்போ வந்து அவர் வந்து ஒரு கரெக்டாக போறாரு.
ம்.
எப்படி போறாருன்னா கூட அவங்க சமுதாயத்துக்கு கரெக்டாக போறாரு, அவர் கட்சியை கரெக்டாக நடத்துறாரு. இப்போ பார்த்தோம்னா தென்காசி தொகுதியில் நின்னாரு.
ம். ம். ம்.
அந்த தொகுதியில அவருக்கு முழுசா ஆதரவு கொடுத்தது நம்ம மறவர் சமுதாயம் தான்.
ம். ம்.
அவர் போய் தேவர் சிலைக்கு மாலை போட்டாரு, தேவராயா வணங்கினாரு.
ம். ம்.
நம்ம அவ்வளோ ஆதரவு அங்கே கொடுத்துருக்கோம்.
ம்.
ஆமாம், இப்போ நான் என் நம்ம யாரையுமே குறை சொல்ல வரல. நம்ம உள் சமுதாயத்துல இருந்துட்டு நம்மளை காலை வர்றவங்கள மட்டும்தான் நம்ம சொல்கிறோம். அது குறை சொல்லலை, நம்மளோட மன வழியில் நம்ம சொல்கிறோம்.
ம். ம்.